Hi friends, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி எழுபத்தி ஆறு, அகரவரிசையில் சொற்களை சீர்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதில் அகரவரிசையில் எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது களம், காலம், கிளி, கொலை, இதுதான் வந்து அகரவரிசையில் அமைஞ்சிருக்கு. எழுபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஏழு, அகரவரிசைப்படி சீர் செய்த சொற்றொடரை தேர்வு செய்க. இதில் ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். அ ஆ இ தானே முதல்ல வரணும். அப்போது அமரன், ஆண்டாள், இமானுவேல், ஈரோடு, தமிழன்பன் இந்த ஆர்டரில் வரணும். சி தான் கரெக்டு. கேள்வி எழுபத்தி எட்டு, கீழ்கண்டவற்றுள் அகரவரிசைப்படி சீர் செய்த சொற்றொடர் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது எழுபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஏன்னா கா கா கி அந்த ஆர்டரில் வந்திருக்கு. கண்ணன், காமாட்சி, கிருஷ்ணன், கீரன் அந்த மாதிரி வந்திருக்கு. பி தான் கரெக்டு. கேள்வி எழுபத்தி ஒன்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. எழுபத்தி ஒன்பதுக்கான பதில் பா பா பி இந்த ஆர்டரில் வந்திருக்கு. பழமொழி, பழிப்பு, பாசறை, பாண்டம். பி தான் கரெக்டு. எழுபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. எண்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஆர்டர் வைஸாக என்ன வந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது எண்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. படம், பண்பு, பத்தினி, பந்தர் இந்த ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. கேள்வி எண்பத்தி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. புலி, புருவம், புலி, புலி, புனைவு. கேள்வி எண்பத்தி ரெண்டு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாலை, பிடி, பிள்ளையார், புண்ணு. ஏ தான் கரெக்டு. கேள்வி எண்பத்தி மூன்று, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பூடு, பூன், பூரி, புழி. பி தான் கரெக்டு.
கேள்வி எண்பத்தி நான்கு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்க. எண்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி பெயர், பேச்சு, பேரம், பை. நாலுக்கான எண்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி எண்பத்தி ஐந்து, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ தான். மஞ்சள், மட்டம், மடம், மண்டு. ஏ தான் கரெக்டு. கேள்வி எண்பத்தி ஆறு, அகர வரிசைப்படி சொற்களை நிரல்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கருமை, செம்மை, தன்மை, பசுமை. எண்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி எண்பத்தி ஏழு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மந்திரி, மயில், மருகன், மல்லை. கேள்வி எண்பத்தி ஏழு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மணமகன், மந்தி, மது, மந்திரம். சி தான் கரெக்டு. கேள்வி எண்பத்தி ஒன்பது, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மருட்சி, மருந்து, மழவன், மழி. கேள்வி தொண்ணூறு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. தொண்ணூறுக்கான பதிலை பார்த்துடலாம். தொண்ணூறுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மரி, மரு, மறுசொல், மனசு. கேள்வி தொண்ணூற்றி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொய்கை, போற்றி, மகன், மகிடம். கேள்வி தொண்ணூற்றி ரெண்டு, அகர வரிசைப்படி சொற்களை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அன்பு, ஈகை, உண்மை, எளிமை. C correct. கேள்வி தொண்ணூற்றி மூன்று, அகரவரிசைப்படி அமைந்துள்ள சொற்களை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சிந்தனை, சீர்படுத்து, செயலாக்கு, சேமமுறு. டி தான் கரெக்டு. கேள்வி தொண்ணூற்றி நான்கு, அகரவரிசைப்படி சொற் அமைந்துள்ள சொற்களை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கஞ்சம், கொஞ்சம், தஞ்சம், பஞ்சம், மஞ்சம்.
கேள்வி தொண்ணூற்றி ஐந்து, அகரவரிசைப்படி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கோட்டை, கோது, கோபுரம், கோமான். சி தான் கரெக்டு. கேள்வி தொண்ணூற்றி ஆறு, அகரவரிசைப்படி அமைந்துள்ளது எது? இது எது அகரவரிசைப்படி அமைந்திருக்கு அப்படின்னா தொண்ணூற்றி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் அருமை, எழில், தங்கை, தாய். கேள்வி தொண்ணூற்றி ஏழு, அகரவரிசைப்படி சீர் செய்கன்னு கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் அச்சுதன், ஊசி, காகம், ஞானம். இதுதான் கரெக்டு. கேள்வி தொண்ணூற்றி எட்டு, அகரவரிசையில் அமைந்துள்ள வரிசையை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் என்ன ஆர்டரில் வருதுன்னு பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அணில், இலங்கை, உலகம், ஏணி. கேள்வி தொண்ணூற்றி ஒன்பது, கீழ் உள்ள சொற்களை அகரவரிசையில் தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கடல், குடை, கூட்டம், கொடு. கேள்வி நூறு, அகரவரிசைப்படி சொற்களை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. அகரவரிசைப்படி என்ன வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பனி, பாடல், பிறை, பீலி. டி தான் கரெக்டு. இதோட இன்றைக்கான இலக்கண பகுதியில் அகரவரிசையில் objective type question with answers பார்த்துருக்கோம்.